சென்னை_கிழக்கு_மாவட்டம் எழும்பூர் தெற்கு பகுதி சார்பில் 61, 61அ வட்டத்தில் 10 இடங்களில் கழக கொடி ஏற்றி இனிப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க சென்னை_கிழக்கு_மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான பி.கே. சேகர்பாபு அவர்களின் ஆலோசனைப்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 75ஆம் ஆண்டு பவள விழா மற்றும் முப்பெரும் விழாவினை கொண்டாடும் வகையில் எழும்பூர் தெற்கு பகுதி திமுக சார்பில் பகுதி கழக செயலாளர் வி. சுதாகர் தலைமையில் 61வது வட்டம் மற்றும் 61அ ஆகிய வட்டங்களில் சுமார் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் கழக மூத்த முன்னோடிகளான மாவட்ட அவைத் தலைவர் கோ. ஏகப்பன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மணிமுடி ஆகியோர் கலந்து கொண்டு கழகத்தின் இருவர்ண கொடியினை ஏற்றி வைத்து கழக உடன் பிறப்புகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகளை வழங்கினார்கள். மேலும் இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர் சுந்தர்ராஜன், பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், TV Velu, Malarmaran, Annapoorani, Jagadeesan, வட்டக்கழக செயலாளர்கள் டால்பின் ஹரி, மொய்தீன் உள்ளிட்ட பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள், அனைத்து அணி பொறுப்பாளர்கள், பாக முகவர்கள், BLA 2 மற்றும் கழக உடன்பிறப்புகள் என பலர் கலந்து கொண்டனர்.
ஸ்டாலின் தான் வந்தாரு, விடியலத்தான் தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு.
10 வருஷமா பாதாளத்தில் விழுந்து இருட்டு குழியில கிடந்தோம் அம்மா. ஒத்த வருஷத்தில் மேலேத்தி விட்டாரே மொத்த கூட்டத்தையும்.
ஏத்தி விட்டாரே, ஏத்தி விட்டாரே, ஏத்தி வந்தாரே ஒளியேத்தி.
பழங்குடி மரஞ்செடி சிரிக்கும் நல்லாட்சி, தமிழ் மொழி வயல்வெளி செழிக்கும் நல்லாட்சி, பொன்னா மின்னும் மண்ணு என கலைஞரோட சன்னு, ஏ உலகம் இயக்க அரச இயக்க மனச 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 மயக்க.
ஸ்டாலின் தான் வந்தாரு, விடியலத்தான் தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, சொன்னதெல்லாம் செஞ்சாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, விடியலத்தான் தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, சொன்னதெல்லாம் செஞ்சாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு, விடியலத்தான் தந்தாரு. ஸ்டாலின் தான் வந்தாரு.
10 வருஷமா பாதாளத்தில் விழுந்து இருட்டு குழியில கிடந்தோம் அம்மா. ஒத்த வருஷத்தில் மேலேத்தி விட்டாரே மொத்த கூட்டத்தையும்.
ஏத்தி விட்டாரே, ஏத்தி.